இடுப்பு வலி குறைய சாப்பிட வேண்டிய உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். இடுப்பு வலிக்கு சில உணவுகள் நல்ல தீர்வை கொடுக்கும். அதாவது வலியை குறைக்கிற உணவுகள். மஞ்சள். மஞ்சளை பற்றி நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். இதில் இருக்கிற குர்குமின் ஒரு நல்ல வலி நிவாரணி. சூடான பாலில் ஒரு சிட்டிகை மஞ்சள் கலந்து தினமும் குடிச்சா நல்ல பலன் கிடைக்கும். இஞ்சி. இஞ்சியில் இருக்கிற சத்துக்கள் வலியை குறைக்கும். சுடுதண்ணியில் இஞ்சியை தட்டி போட்டு குடித்தாலும் சரி, சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டாலும் சரி, வலிக்கு ரொம்பவே நல்லது. பூண்டு. பூண்டுல அல்லிசின்னு ஒரு பொருள் இருக்கு. இது வீக்கத்தையும் வலியையும் குறைக்கும். பூண்டை நெய்யில வதக்கியும் சாப்பிடலாம். எலும்புகளை பலப்படுத்துகிற உணவுகள். கால்சியம் உள்ள உணவுகள். இடுப்பு வலிக்கு எலும்புகள் பலமாக இருக்கணும். அதனால பால், தயிர், சீஸ், கீரை வகைகள் இதெல்லாம் சாப்பிடுங்க. வைட்டமின் டி. சூரிய ஒளியில இருந்து வைட்டமின் டி கிடைக்கும். காலை நேரத்தில் கொஞ்சம் வெயில்ல நில்லுங்க. கூடவே மீன், முட்டை இதெல்லாம் சாப்பிட்டா வைட்டமின் டி சத்து கிடைக்கும். ஒமேகா த்ரீ மீன், ஆளி விதை, சியா விதைகள் இதெல்லாம் சாப்பிட்டா மூட்டு, இடுப்பு வலி குறையும். வேறு என்ன சாப்பிடலாம்? பழங்கள். செர்ரி, ஆரஞ்சு, அன்னாச்சி பழம் இதெல்லாம் சாப்பிட்டா உடம்புல வீக்கம் குறையும். தண்ணீர். தினமும் நிறைய தண்ணீர் குடிங்க. இது எலும்புகளுக்கும் தசைக்கும் ரொம்ப முக்கியம். இந்த உணவுகளை சாப்பிட்றது இடுப்பு வலிக்கு ஒரு நல்ல தீர்வு தான். ஆனால் வலி ரொம்ப அதிகமாக இருந்தால் டாக்டர் பார்க்கறது தான் நல்லது.